So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு குரூப் 4க்கு கரெக்டாக ஒரு 5 மந்த் தான் இருக்குது எக்ஸாமுக்கு, ஓகேங்களா? நம்மளுக்கு வந்துட்டு ஜூலை 13th வந்து எக்ஸாம். ஸோ இப்போ வந்துட்டு ஃபெப்பு, ஸோ ஃபெப்பில் ஒரு 20 நாள் இருக்குது. மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், ஓகேங்களா? ஸோ இவ்வளோதான். மொத்தமாக வந்துட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு 5 மாதம் இருக்குது. ஸோ இந்த 5 மாதம் படிச்சு நான் ஃப்ரெஷ்ஷாக படிக்கிறேங்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி அரைக்குறையாக படிச்சிருக்கேன், இல்லை ஒரு மார்க்கில் மிஸ் பண்ணிட்டேன், பட் இப்போ இன்னைக்கு தேதி வரைக்கும் நான் திருப்பி எடுத்து படிக்கவே இல்லை, ஆனால் இப்போ ஸ்டார்ட் பண்ணால் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணால் என்னால் பாஸ் பண்ணிட முடியுமா அப்படிங்கிறதா, ஓகேங்களா? ஸோ ஜூலை 18th போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணுறது விஷயம் கிடையாது. போர்ஷன் எல்லாருமே கம்ப்ளீட் பண்ணலாம். பட் அதை வந்துட்டு எக்ஸாம்ல ப்ரெசென்ட் பண்ணி பாஸ் பண்ண முடியுமா, அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ எப்பவுமே நார்மல் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, 5 மந்த்ஸ் எப்படி போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணலாம், எப்படி கம்ப்ளீட் பண்ணலாங்கிற மாதிரி நிறைய உங்களுக்கு அட்வைஸ் கிடைக்கும். அண்ட் நீங்களுமே 5 மந்த்ஸ்ல எப்படி போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணிடணும் அப்படின்னு பார்ப்பீங்க. கடைசியில் ஒரு 2 மாதம் ஓடிடுச்சு அப்படின்னா திருப்பி நமக்கு என்ன தோணும்னா, ஓகே இம்பார்ட்டன்ட்டையாவது அடுத்து அட்லீஸ்ட் படிச்சுட்டு போயிடலாம், இதை படிக்காம போயிட்டோமே, இதை மட்டும் படிச்சுட்டு போய் மேனேஜ் பண்ணி பாஸ் ஆக முடியுமான்னு ட்ரை பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுறதை விட போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணுறங்கிறது ஒரு 50% தான், ஓகேங்களா? இப்போ நான் வந்துட்டு ஃபுல் போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், அங்கே போய் எனக்கு வந்துட்டு ஓஎம்ஆர்ல ஷேடிங் மிஸ்டேக் வருது, இதுவா அதுவான்னு டவுட் ஆகுது அப்படிங்கிறப்போ நான் கம்ப்ளீட் பண்ணி எனக்கு என்ன யூஸ் இருக்கு? ஸோ அது ஒரு 50% எஃபர்ட் தான். எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுக்கு நம்ம 100% எஃபர்ட் போடணும்னா அதில் 50% தான் நீங்கள் போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணுறது, ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது revision, test, previous question paper practice, இதுதான் வந்துட்டு பேலன்ஸ் 50% வந்து ரோல் ப்ளே பண்ணும், ஓகேங்களா? ஸோ அந்த 50% இருந்தாலுமே நமக்கு வேஸ்ட் தான். அதை படிச்சாலுமே நம்ம போய் ப்ரெசென்ட் பண்ண தெரியலன்னா வேஸ்ட் தான், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் போர்ஷனை கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்து ஒரு ஷெடியூலை போட்டால் ஒரு மாசத்துலயோ 1.5 மாசத்துலயோ கூட நம்ம ஷெடியூலை கம்ப்ளீட் பண்ணிடலாம். பட் நம்ம எப்படி ஷெடியூல் போடணும் அப்படின்னா வந்துட்டு, நான் படிக்கிறேன் அப்படின்னா சும்மா இப்போ நான் வெளியே சொல்லிக்கலாம் நான் போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னு, அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா ஒன்ஸ் நான் போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், நான் ஒரு ஷெடியூலை போட்டு ஒரு போர்ஷன் கம்ப்ளீட் பண்றேன்னா என்கிட்ட வந்துட்டு என்ன கொஸ்டின் கேட்டாலுமே என்னால் ஆன்சர் பண்ண முடியணும். இல்லை 200 கொஸ்டின் அதுலேருந்து நமக்கு ஒரு டெஸ்ட் வச்சா என்னால் அதில் ஒரு 180யாவது எடுக்க முடியணும். அந்த மாதிரி நான் ஷெடியூலை கம்ப்ளீட் பண்ணியிருக்கேனா அப்படிங்கிறதா முக்கியம், ஓகேங்களா? ஸோ அந்த ஷெடியூல் கம்ப்ளீட் பண்ணுறப்போ நீங்கள் ரிவிஷனும் பண்ணியிருக்கணும், டெஸ்ட்டும் போட்டுக்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் அட்டன் பண்ணியிருக்கணும். இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நான் டெஸ்ட் போட்டு பார்க்குறேன், அப்புறமா ரிவிஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போ வந்து நம்ம எக்ஸாம்பிள் தமிழ் சொல்லுவோம். தமிழுக்கு வந்துட்டு 6 to 10th படிக்கிறீங்க, ஃபுல்லாக படிச்சிட்டீங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் அடுத்த நாள் வந்துட்டு ரிவிஷனுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா 10th வந்து நல்லா ஞாபகம் இருக்கும், 9th ஓரளவுக்கு ஞாபகம் இருக்கும், 8th 7th 6th வந்துட்டு சுத்தமாக ஞாபகம் இருக்காது, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கும். 6thெல்லாம் நம்ம பார்த்தோமானே மறந்துடும், ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு 3 மாதம் போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணியாச்சு, 4வது மாதம் நம்ம எடுத்து பார்க்குறோம், எல்லாமே நம்மளுக்கு புதுசாக இருக்கு. 10th 9th மட்டும் ஏதோ ஓரளவுக்கு ஞாபகம் இருக்கு, ரீசெண்டாக படிச்சதுனால 10th கூட நல்லா ஞாபகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 6 to 9th மீதி நம்மளுக்கு எவ்வளோ மாதம் இருக்கும்? 1.5 மாதம் தான் இருக்கும். அதுக்குள்ள நம்மளால முடிக்க முடியுமா? அப்போ ஒரு பதட்டம் வரும். ஸோ இதுவே அந்த ஷெடியூல் படிக்கிறப்ப நடுவில் ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் போட்டீங்க அப்படின்னா நான் 6th படிச்சுட்டு ஒரு ரிவிஷன் போடுறேன், ரிவிஷன் பண்றேன். 6th படிக்கிறப்பவும் நான் நிறைய டெஸ்ட் போடுறேன். அதுக்கப்புறம் 6th முடிச்சோடனே வந்துட்டு ஒரு ரிவிஷன் போடுறேன். 6த்துக்கே நான் ஒரு 3 டெஸ்ட் எழுதிட்டேன் அப்படிங்கிறப்போ எப்படி இருக்கும் நம்மளுக்கு? அந்த 3 டெஸ்ட்ல ஒரு 600 கொஸ்டின், 200 கொஸ்டின், ஒரு 300 கொஸ்டின் வந்துட்டு 6த்ல இருந்து நீங்க அட்டன் பண்ணிருப்பீங்க. ஓகேங்களா? நீங்க கரெக்டா போட்ட கொஸ்டின் இன்னுமே மைண்ட்ல வந்து ஸ்ட்ராங்கா பதியும். தப்பா போட்ட கொஸ்டின் ஏன் தப்புன்னு எடுத்து புக்ல பாக்குறீங்கன்னா அந்த கொஸ்டின் உங்களுக்கு என்னைக்குமே மறக்காது, எத்தனை வருஷம் ஆனாலும் மறக்காது. ஸோ அப்போ 300 கொஸ்டின் அதுல நான் போட்டு பார்த்து என் மைண்டை வந்துட்டு ஆன்சர் பண்றதுக்கு நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன். அதுவும் எப்படி OMR ஷீட்ல நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ அப்போ நான் படிக்கிறது மட்டும் இல்லாம ஒரு ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்பவே 6th படிச்சாச்சு, 6th OMR ஷீட்ல எனக்கு என்ன கொஸ்டின் கேட்டாலும் என்னால் ப்ரெசென்ட் பண்ற அளவுக்கு நான் ப்ராக்டிஸும் பண்ணிட்டேன். ஸோ 50-50 ரெண்டுமே பண்ணியிருக்கேன். அது போக ரிவிஷனும் ப்ராப்பராக பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ ரிவிஷனும் ப்ராப்பராக பண்ணதுனால எனக்கு 6th வந்து என்னைக்குமே மறக்காது. அதுக்கப்புறம் 7th 8th 10thன்னு போனோம்னா நம்மளுக்கு வந்துட்டு எக்ஸாம் அப்போ ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். எக்ஸாம் டைம்ல எடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரோ வேற ஏதாவது டெஸ்ட்டோ ஃபுல் டெஸ்ட்டோ போடுறீங்கன்னா 6th நம்மளுக்கு மறக்காம இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ செகண்ட் வந்துட்டு ரிவிஷன். ஸோ SCHEDULE போடுறப்ப ரிவிஷன் பண்ணணும். ஸோ SCHEDULE ஃபர்ஸ்ட் எப்படி போடலாம் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு நம்ம இப்போ விடாமுயற்சி 2.0 பேட்ச் போட்டிருக்கோம். ஸோ அதோட SCHEDULE கூட நான் ஃப்ரீயாக கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? நான் அதை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். SCHEDULE நீங்களே ஓனாக போட்டாலும் சரி, அந்த SCHEDULE உங்களுக்கு செட் ஆகுது அப்படின்னா நீங்கள் அதை கூட எடுத்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ தமிழ், மேக்ஸ், ஜிகே எப்படி ஈவனாக படிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்துட்டு இப்போ அந்த 5 மாதம் நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு டே வந்துட்டு 50-50 பிரிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ முதல் 50 வந்துட்டு கம்பல்சரி தமிழ் தான் படிக்கணும். இப்போ இனியொன்று என்னன்னா, தமிழ் வந்துட்டு போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்போ வந்து 88 மார்க்குக்கு வந்துட்டு நம்ம ஈஸியாக இலக்கணத்தை கற்றுக்கிட்டு புக் பேக்கை பார்த்தோம்னாலே 88 மார்க் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பேலன்ஸ் 12 மார்க்குக்கு தான் நம்ம வந்துட்டு மனப்பாடம் பண்ணுறது, உரைநடை, தமிழாசிரியர்கள் பற்றி படிக்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ இன்னுமே போர்ஷன் படிக்கிறது ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? ஸோ ஒரு 8 ஹவர்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் 4 ஹவர்ஸ் வந்துட்டு கண்டிப்பா தமிழ் படிக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் கேப் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு 4 ஹவர்ஸ் படிக்கிறீங்க அப்படிங்கிறப்போ அதுல 1 hour வந்துட்டு மேக்ஸு. இன்னும் நான் மேக்ஸ் எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. வாரத்துல ஒரு 4 நாளைக்கு. ஓகேங்களா? 7 நாள்ல 4 நாள் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. மண்டே டு தேர்ஸ்டே ப்ராக்டிஸ் பண்ணுங்க 1 hour. So அதாவது கத்துக்கோங்க, வீடியோஸ் பார்த்து கத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 3 நாள் வந்துட்டு டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரோ வேற ஏதாவது ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரோ இருக்குன்னா அதே டாபிக், இப்போ எக்ஸாம்பிள் HCF LCM இந்த வீக் மேக்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா அதை வந்துட்டு 3 நாளைக்கு வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து டெஸ்ட் போட்டு பாருங்க. ஓகேங்களா? அந்த டாபிக்கான கொஸ்டின்ஸை மட்டும் போட்டு பாருங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம என்னதான் சிலபஸை கவர் பண்ணாலும் ப்ரீவியஸ் இயர்ல ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அப்பதான் நம்ம மைண்ட் ப்ராக்டிஸ் ஆகும், இப்படியும் கேட்கலாம், இந்த ஆங்கிளையும் நம்ம யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
பேலன்ஸ் எவ்வளோ இருக்கு? 3 ஹவர்ஸ் இருக்கு. இந்த 3 ஹவர்ஸ்ல வந்துட்டு ஜிகே படிக்கணும். ஜிகே வந்துட்டு priority wise mark priority. So mark எவ்வளோ, எந்த யூனிட்டுக்கு அதிக மார்க் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி எல்லாம் தெரியாது. நம்ம ப்ரீவியஸ் இயர் அனலைஸ் பண்ணி அதில் அதிக கொஸ்டின் எது கேட்குறாங்களோ அதை தான் இம்பார்ட்டன்ட் யூனிட் நம்மளே அசியூம் பண்ணி தான் படிப்போம். அவங்க பார்த்து அதில் கம்மி கொஸ்டின் கேட்டு மற்ற சயின்ஸ்லேயும் அதிகப்படுத்துறாங்க, பாலிட்டியில் கம்மி பண்ணுறாங்கன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. யூனிட்லேயே அழகாக மார்க் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ 6th unit, அந்த யூனிட்க்குலாம் வந்துட்டு 2 யூனிட்டுக்கு வந்துட்டு 20-20 மார்க் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த 2 யூனிட் எக்கனாமியும் தமிழ்நாடு எக்கனாமியும் தமிழ்நாடு கல்ச்சர் அதை படிச்சீங்க அப்படின்னாலே வந்துட்டு 40 கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம். ஜிகே மொத்தமே நம்மளுக்கு எவ்வளோ? 75 கொஸ்டின் தான். ஓகேங்களா? அதில் 40 கொஸ்டின் அந்த 2 யூனிட்டை அட்டன் பண்ணிடலாம். அப்போ அந்த 2 யூனிட்டை போயிட்டு லாஸ்ட்டாக ஷெடியூலில் போட முடியுமா? போடக்கூடாது. ஃபர்ஸ்டே அதை படிச்சிடணும். ஃபர்ஸ்டே அதை படிக்கணும். அதுக்கு நிறைய ரிவிஷன் கொடுக்கணும். அதை பொறுமையாக படிக்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்டே படிக்கணும். 2 வாரத்தில் அந்த 2 யூனிட் அரைகுறையாக படிக்கக்கூடாது. ஒரு 4 வாரம் 5 வாரம்னு பிரித்து படிக்கணும். நடுவில் ரிவிஷன் பண்ணணும். ஏன்னா அது 40 கொஸ்டின்ங்கிறப்ப அந்த அளவுக்கு நம்ம ரிவிஷனும் டெஸ்ட்டும் அதிகமாக போடணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து அடுத்தடுத்த யூனிட் மார்க் வைஸ் ப்ரையாரிட்டி பண்ணி லைனாக படிங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ஷெடியூல் போடணும். சாம்பிள் ஷெடியூல் நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? இப்போ ரிவிஷன். ஸோ ரிவிஷன் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஒரு மாசத்துல நம்மளுக்கு வந்துட்டு 4 வீக்ஸ் இருக்கு. இப்போ இந்த மாசத்துல நான் 6th படிக்கிறேன் அப்படின்னா 3 3 இயலா, பிகினர் அப்படின்னா 3 இயல் படிக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 3 இயல் தான் என்னால படிக்க முடியுது அப்படின்னா 10th 9th படிக்கிறப்போ தாராளமா ஒரு வாரத்துக்கு நீங்க 3 இயல் படிக்கலாம். இதுவே ரொம்ப மெதுவா படிச்சாலே இவ்வளவு படிக்கலாம். நான் சொன்ன மாதிரி 50% டைம் 4 ஹவர்ஸ்லாம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா ஒரு வாரத்துக்கு 4 இயலே படிக்கலாம். பட் 10th 9thல heavy subject இருக்குங்கிறப்போ 3 இயல் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்துட்டு 3 வீக்ல அதை முடிச்சிருவீங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு வீக் என்ன பண்ணலாம்? ரிவிஷன் பண்ணலாமா? ஸோ ஒரு வீக் ரிவிஷன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நீங்க 9th 10th ஏன் 8th வரைக்குமே வந்துட்டு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 4 வீக் கலெக்ட் பண்ணி படிக்கலாம். அப்போ 3 மாசத்துல நம்ம இதை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ ரிவிஷனும் பண்ணியிருக்கிறோம், நிறைய டெஸ்ட்டும் போட்டிருப்போம். 3 வீக்ல 3 ரிவிஷன் 3 டெஸ்ட் போட்டிருப்போம், ஒரு ரிவிஷனும் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி படிங்க. அடுத்தது 7th 6th 7th வரப்போ ஸோ 2 வீக்ல முடிக்கலாம். ஓகேங்களா? 2 வீக்ல முடிச்சா 4 வீக்ல போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணிடலாம். 2 வீக் ரிவிஷன் போட்டாலும் 6 வாரம் தான் ஆகும். அப்போ இது 2 மாசத்துல அழகா முடிச்சிடலாம். அப்போ 5 மாசத்துல போர்ஷன் ஈஸியா முடிச்சிடலாமா? ஓகே மேம், இப்போ வந்து சிலபஸ் வைஸ் கேட்குறாங்க. அப்போ எப்படி படிக்கணும் அப்படின்னா ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு சிலபஸ், ரெண்டு ரெண்டு சிலபஸ் உங்க கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி 3 இயர் தானே படிக்கிறீங்க, அந்த டைம்ல படிங்க. 3 இயர்லே ஒரு சப்ஜெக்ட் புதுசா எப்படி நான் சிலபஸ் டாபிக் எடுத்து படிக்கலாம் அப்படின்னா இப்போ 10th தமிழ்ல ஒரு முதல் 3 இயல் இருக்கு அப்படின்னா அந்த 3 இயல் எடுத்துட்டு புக் பேக்லயோ அந்த இயலுக்கான இலக்கணம் டாபிக் பாருங்க. அந்த டாபிக் வந்து சிலபஸ்ல எங்க கவர் ஆயிருக்குன்னு பார்த்தா அந்த டாபிக் நீங்க முடிங்க. அப்ப இயலும் படிச்ச மாதிரி இருக்கும். அந்த சைட் சைட் பை சைட் பாத்தீங்கன்னா நீங்க அந்த டாபிக்கையும் முடிச்சிடலாம். ஓகேங்களா, சிலபஸ்ல. ஸோ அந்த மாதிரி அந்த சப்ஜெக்ட் அந்த வீக் என்ன படிக்கிறீங்களோ அந்த இயல்ல இருக்கிற இலக்கணம் ரிலேட்டடான சிலபஸ் டாபிக்கை நீங்க ஒன் பை ஒன்னா முடிச்சுட்டு வரலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஷெடியூல் ரிவிஷன் பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ ரிவிஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பவுமே நான் ஆல்ரெடி எல்லா வீடியோலையும் சொல்லுவேன், சக்சஸ் அப்படின்னாலே நம்மளுக்கு என்ன தேவை, எக்ஸாம்ல பாஸ் ஆகணும் அப்படின்னாலே. ஸோ எல்லா வீடியோவும் நான் சொல்றது தான், எக்ஸாம்ல பாஸ் ஆகணும் அப்படின்னாலே வந்துட்டு டெஸ்ட் பிளஸ் ரிவிஷன் தான். போர்ஷன் யார் வேணா கம்ப்ளீட் பண்ணலாம், ஆனா டெஸ்ட் ரிவிஷன் பண்ணாம தான் நிறைய பேர்னால வேலை வாங்க முடிய மாட்டேங்குது. நான் எனக்கு தெரியும் தெரியும்ட்டு போவாங்க, மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணாம தெரிஞ்ச சமயம் விட்டுட்டு வருவாங்க. இப்போ உங்களுக்கு தெரியுங்கிறதுக்காக வேலை தருவாங்களா? இல்ல, அங்க நீங்க என்ன ஷேட் பண்ணிருக்கீங்களோ அதுக்கு தான் வேலை. ஸோ அப்போ ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் ரொம்ப முக்கியம். வீக்லி வீக்லி டெஸ்ட் போடுங்க. நிறைய ஃப்ரீ டெஸ்ட் இருக்கு. நானுமே வந்துட்டு நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து உங்களுக்கு அந்த வெற்றி நிச்சயம் ஒரு சீரீஸ் ஆரம்பிச்சிருந்தேன். ஸோ நல்லா போயிடுச்சு. நிறைய இப்போ கவுன்சிலிங் போன ஸ்டூடெண்ட் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி நானும் டெஸ்ட் கொடுக்குறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிற டெஸ்ட்லாம் யூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தது previous year question paper. Previous year question பேப்பருங்கிறது எடுத்தோடனே தொட வேணாம். ஒரு குறிப்பிட்ட போர்ஷன் தமிழ்னா 10th Tamil வரைக்கும் முடிச்சிட்டீங்க, சிலபஸ்ல ஒரு 50% முடிச்சிட்டீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்து ஆன்சர் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? இல்ல இப்போ ஒரு சிலபஸ்ல ஒரு டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த வீக் வந்துட்டு எக்ஸாம்பிள் நீங்க ஒருமை பன்மை பிழை படிக்கிறீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்து எல்லா தமிழ்லயும் ஒருமை பன்மை பிழை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது வந்து நான் லாஸ்டா தான் சொல்லுவேன். அதுக்காக நான் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரையே டவுன்லோட் பண்றது தேடுறதுன்னு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கிறத விடக்கூடாது. ஓகேங்களா? அதுக்காக தான் போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டு பண்ண சொல்றேன். இல்ல நான் அந்த வீக்கே என்னோட ஷெட்யூல் நான் ப்ராப்பரா முடிச்சுட்டு எனக்கு டைம் இருக்குன்னா நீங்க இது இப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இல்லை டெஸ்ட் எனக்கு அவைலபிள் இல்லை, ஃப்ரீ டெஸ்ட் இல்லை, நான் எந்த பேட்ச்லையுமே சேரலனாலும் நீங்கள் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் எடுத்து ஒரு டாபிக் மேக்ஸ் முடிக்கிறப்ப அதை கலெக்டிவாக எடுத்து டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோதான். ஸோ 5 மாசத்துல வேலை வாங்கணும்னா இந்த 4 விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். ஷெட்யூல் போடுறதா முக்கியம். இதுதான் வந்துட்டு பேஸ். இது கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா இதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதா நம்ம வேலை. ஓகேங்களா? இந்த ஐடியா எல்லாருமே நல்லா தான் பண்ணுவீங்க, ஏன்னா அவங்கவுங்களுக்கு தெரியும் அவங்க கெப்பாசிட்டி என்னன்ட்டு. பட் இந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல தான் நிறைய பேர்த்துக்கு வந்து பிரச்சனை இருக்கும். ஸோ டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து 5 மாசங்கிறப்போ நம்மளுக்கு எவ்வளோ டேஸ் இருக்கு, அவ்வளோ டேஸ்க்கு இந்த வேலையை பிரித்து பார்த்தா ரொம்ப சின்ன வேலை தான். பார்த்தா பெரிய எக்ஸாம் பெரிய போர்ஷன் தோணும். ஸோ டெய்லி பிரித்து பிரித்து படிக்கிறப்ப ரொம்ப சின்ன வேலை தான். ஓகேங்களா? ஸோ டெய்லி இந்த விஷயங்களை மட்டும் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வர குரூப் 4 எக்ஸாம் பாஸ் ஆயிடலாம். ஓகேங்களா? ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு கவுன்சிலிங் இந்த டைம் கிடைக்கல, ஆல்ரெடி எக்ஸாம்ல வந்துட்டு மார்க் ரிசல்ட்டே நமக்கு தெரிஞ்சிருக்கும் கவுன்சிலிங் வராதுன்ட்டு. ஸோ இப்போ நிறைய ஸ்டூடெண்ட் கவுன்சிலிங் போகிறப்ப ரொம்ப மைண்ட் லெவலில் ஒரு மாதிரி டிப்ரெஸ்டாக ஃபீல் ஆவீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அது ஃபீல் ஆகாதீங்க. ஏன்னா ஃபீல் பண்ணுற கூட உங்களுக்கு டைம் இல்லை, டக்குன்னு அடுத்த எக்ஸாம் வந்துருச்சு. ஸோ அதனால அது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் தான். ஸோ அடுத்த எக்ஸாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஓகே. அண்ட் அதே மாதிரி இப்போ நம்ம வந்துட்டு கம்மிங் 10th February 10th வந்துட்டு விடாமுயற்சி பேட்ச் போட்டிருக்கோம். ஸோ அதில் வந்துட்டு இந்த 4 கான்செப்ட்மே அப்ளை பண்ணி தான் இருக்கும். அது போக எல்லா லெசனுக்குமே நோட்ஸு ப்ளஸ் கிளாஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸும் நான் கொடுக்குறேன். ஸோ புதுசாக படிக்கிறீங்க, எனக்கு அந்த ஐடியா இல்லை, எனக்கு கிளாஸ் யாராவது சொல்லி கொடுத்தா தான் புரியும், ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நம்ம பேட்ச்ல 10த்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதை செக் பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then bye.